லாஸ்ட் வீடியோவில் ஐயாயிரம் ரூபா ஸ்கீமை பற்றி சொல்லியிருந்தேன். இதை பற்றி நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. லாஸ்ட் வீடியோவிலேயே இது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரிக்கு இந்த ஸ்கீம் வந்துட்டு மத்திய அரசு தரது, தமிழக அரசு தரது இல்லை. மத்திய அரசு ஐயாயிரம் ரூபாவும் தமிழக அரசு பதினெட்டாயிரமும் தரும். இது அகைன் வந்துட்டு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அங்கன்வாடி, அதாவது பால்வாடி இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா அங்கே இருக்க நர்ஸுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பட் இப்போ வந்துட்டு ஆன்லைன் வெப்சைட் வந்துட்டு அவ்வளோக்காக ஒர்க் ஆகிறது இல்லை. நீங்கள் நேரில் போய் அப்ளை பண்ணுறது ரொம்பவே பெட்டருங்க. அதே மாதிரிக்கு இந்த ஸ்கீமுக்கு வந்துட்டு யார் யார் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஏஜ் வந்துட்டு நைன்டீன் இல்லைனா நைன்டீன் எபோ வந்துட்டு இருக்கணும். அதே மாதிரிக்கு ப்ரெக்னென்ட் லேடி இல்லை அப்படின்னா ஃபீடிங் மதர் வந்துட்டு இதுக்கு அப்ளை பண்ணலாம். எல்லா ஃபர்ஸ்ட் சைல்டுக்குமே வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய் தராங்க. த்ரீ இன் இன்ஸ்டால்மெண்ட்டாக நம்மளுக்கு வந்து தருவாங்க. இதே வந்துட்டு செகண்ட் சைல்டு வந்துட்டு கேர்ள் பேபியாக இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு சிக்ஸ் தௌசண்ட் தருவாங்க. அது ஒரே இன்ஸ்டால்மெண்ட்டில் நம்மளுக்கு கிரெடிட் ஆயிரும். நம்ம கவர்மெண்ட்ல இருந்து வேற எந்த ஸ்கீம்ல இருந்து பணம் எதுவும் வாங்காம இருந்தோம் அப்படின்னா இந்த அமௌண்ட் வந்துட்டு ரிசீவ் ஆகும். லைக் நம்ம வந்துட்டு மெட்டர்னிட்டி லீவ் வந்துட்டு எடுத்திருப்போம், அதெல்லாம் இல்லாம இருந்துச்சு அப்படின்னா இந்த அமௌண்ட் வந்துட்டு நம்மளுக்கு ரிசீவ் ஆகும். இந்த ஸ்கீமோட ஃபுல் அமௌண்ட் வரணும் அப்படின்னா நீங்க கன்சீவ் ஆகி ஒன் ஃபிஃப்டி டேஸ்க்குள்ள அப்ளை பண்ணீங்க அப்படின்னா எல்லா அமௌண்ட்டுமே உங்களுக்கு வந்துடும்.